ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முத்தை தருபத்தி திருநயத்தை கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரம் என ஓதும். முத்தை தருபத்தி திருநயத்தை கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரம் என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேணும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேணும். பத்து தலை தத்தை கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட தேரில் இரவாகம். பத்து தலை தத்தை கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட தேரில் இரவாகம். பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாள். பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாள். தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்கண்ணடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கண்ணடிக்க கழுகொடு கழுதாட. திக்கப்பரியட்ட பைரவர் தொக்கு தோதொக்கு தோதோ சித்திர பவுருக்கு திரடகம் என போதும். திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தோதொக்கு தோதோ சித்திர பவுருக்கு திரடகம் என போதும். கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு கூ கொக்கு கூ கூ கொத்தி புதை மூக்கு பிடியென முது கூகை. கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு கூ கொக்கு கூ கூ கொத்தி புதை மூக்கு பிடியென முது கூகை. கொட்புற்றன நட்பற்றவனறி வெட்டி பணியிட்டு குலகிரி கொத்து படவொத்த பரவள பெருமாளே. கொட்புற்றன நட்பற்றவனறி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பரவள பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாள், தருவதும் ஒரு நாள், அருள்வதும் ஒரு நாள்.
முத்தைத்தரு என துவங்கும் திருப்புகழ் நூல். முத்தைத்தரு என்னும் இந்த திருப்புகழ் பாடல் அருணகிரிநாதர் ஆதியில் அருளிச் செய்ததாக ஆன்றோர் வரைந்து வழங்கி வருதலின் முதலிலே வைக்கப்பட்டு நூலாக கருதப்படுகிறது. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முக்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்து போன்ற வரிசையாய் விளங்கி முக்தி செல்வத்தை அளிக்கும் பற்களை உடைய யானைக்கு தேவசேனைக்கு இறைவா, சக்திவேல் ஏந்திய சரவணா, முக்திக்கொரு வித்தே குருபரனே என ஓதி நின்ற முக்கட் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண. முக்கண் கொண்ட பரமனுக்கு வேதத்திலே முற்பட்டு நிற்கும் பிரணவத்தை கற்பித்து பிரம்ம விஷ்ணுக்களாம் இருவரும் 33 வகை தேவர்களும் உனது திருவடியை போற்றி விரும்ப பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. ராவணனுடைய 10 தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும் மந்தரம் என்னும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலை கலக்கியும் ஒரு பட்டப்பகலை வட்டமாக உள்ள தனது சக்கரம் கொண்டு இரவாக்கியும் பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தொருள்வதும் ஒரு நாளே. பக்தனுடைய அர்ஜுனனுடைய தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்ச தகுந்த பொருளே, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ? தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்திய என்னும் தாளத்துக்கு ஒத்த வகையில் சிலம்பணிந்த நடனப்பதத்தை வைத்து பைரவி திக்குகளில் சுழன்று நடிக்கவும் கழுகுடன் பேய்கள் ஆடவும் திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்குகளை காக்கும் அஷ்டபைரவர்கள் அசிதாங்கன், காபாலி, சண்டன், உருரு, குரோதன், சங்காரன், வீடனன், உன்மத்தன் என்பர் அஷ்டபைரவர்கள். அவர்கள் தொக்கு தொகு என வரும் அழகிய மண்டலக்கூத்தை ஆடி திரிகடக என ஓதவும் கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்கு பிடி என கூட்டமாக பறவைகள் கொட்டவும் போர்க்களத்திலே குக்கு குகு குத்திப் புதை புக்குப்பிடி என்று ஒலி செய்து முது கூகை கிழக்கோட்டான்கள் கொற்புற்றெழ நட்பற்று அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே, நட்பை ஒழித்து அசுரரை வெட்டி பலியிட்டு குலகிரியாகிய கிரௌஞ்சமலையை குத்துப்படத் தாக்கி போர் செய்ய வல்ல பெருமாளே, நீ என்னை பட்சத்துடன் ரட்சித்தருளும் ஒரு நாளும் உண்டோ?
ஓம் சரவண பவ.